இப்போ நான் பாட வேண்டிய பாட்டு எனக்கு தமிழ்நாடு அரசினுடைய உயரிய விருதான கலைமாமணி விருதினை எனக்கு பெற்றுக் கொடுத்த பாடல். இந்தப்பா ருதனப்பா தேசிங்க அந்த பையன் வாங்க. அந்த பாடலை இந்த தம்பியினுடைய வாழ்க்கையோடு எனக்கு கலைமாமணி விருதினை அரசாங்க விருதினை பெற்றுக் கொடுத்த அந்த பாடலை இந்த தம்பியினுடைய வாழ்க்கையோட சேர்த்து இணைச்சு நான் பாடுறேன். அன்புள்ளங்களே, அருமை நெஞ்சங்களே, இப்பொழுது உங்க மத்தியிலே நண்பர்களே, அந்த உருண்ட மன ஓரத்துல உருண்ட மன ஓரத்துல உளுந்து காய போட்டிருந்தே, அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே, அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே சண்டான சீமையிலே இன்னைக்கு உரிமை சத்தம் கேட்டதென்ன? ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, நான் கல்ல தொலைச்சு நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு. நான் இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு. ஐயோ நான் இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு.
அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சு கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கரை தேட போகையிலே அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சு கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கரை தேட போகையிலே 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 அந்த காணாம்புரத்தி மாயே அந்த காணாம்புரத்தி மாயே கண்டிருந்து கண்ணி ஓட்டான். ஏன் காடு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, ஏன் காடு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆணை கொடுப்பாட்ட, குளமா பெருகி குருத கொடுப்பாட்ட, ஏரி பெருகி எருது கொடுப்பாட்ட, பள்ளம் பெருகி பறவை கொடுப்பாட்ட, நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆணை கொடுப்பாட்ட, குளமா பெருகி குருத கொடுப்பாட்ட, ஏரி பெருகி எருது கொடுப்பாட்ட, பள்ளம் பெருகி பறவை கொடுப்பாட்ட, நான் பெத்தே மக்கா, நான் பெத்த மக்கா உங்களை பாதியிலே விட்டு எப்போ பரலோகம் போறேனே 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 போறேனே. நான் பெத்த மக்கா உங்களை பாதியிலே விட்டு எப்போ பரலோகம் போறேனே, சாக போறேனே அப்படின்னு அந்த வலையில மாட்டிக்கிட்டு அந்த கண்ணியில சிக்கிக்கிட்டு பறக்க துடிக்கிற அந்த தாய் குருவி போல, வாழ துடிக்கிற அந்த ஏழை குருவி போல, போராடிக்கிட்டு இருக்கிற அந்த ஆக்காட்டு குருவி போல இந்த தம்பியினுடைய உடம்புல இவ்வளவு பெரிய குறை இருந்தோம் அதை குறையா நினைக்காம வாழ்க்கையில தான் ஜெயிக்கிறதுக்கான நிறைய நினைச்ச தம்பிக்கு எல்லாரும் சேர்ந்து பலத்த கைதட்டல் நல்லா எல்லாரும் சேர்ந்து என்று உங்க மத்தியிலே சொல்லி, அருமை நண்பர்களே, அன்புள்ளங்களே, ஏழை குருவி ஏறி ஏறி எழக்கூடாது, கத்தும் குருவி ஏறி கதறி எழக்கூடாது, வலை என்ன பெருங்கணமா அதை அறுக்க வழிபடம் இருக்குதம்மா. ஏழை குருவி ஏறி ஏறி எழக்கூடாது, ஏழை குருவி ஏறி ஏறி எழக்கூடாது, கத்தும் குருவி ஏறி கதறி எழக்கூடாது, கத்தும் குருவி ஏறி கதறி எழக்கூடாது, தடை என்ன தடை என்ன திருத்தனமா, இந்த தடை என்ன திருத்தனமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. பறக்கும் குருவியடி மாறியடக்கூடாது, பறக்கும் குருவியடி மாறியடக்கூடாது, முத்தும் குருவியடி பூமியடக்கூடாது, முத்தும் குருவியடி பூமியடக்கூடாது. போராட போராட தெரிஞ்சுக்கணும், நீ போராட தெரிஞ்சுக்கணும். புயலாக கைதடி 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 உட்கார்ந்து போராடி தெரிஞ்சுக்கணும், நீ போராட தெரிஞ்சுக்கணும். புயலாக பறந்திடணும். தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே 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 நானே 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 நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னே நானே நானே. கைதட்டி உற்சாகம் செய்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் வழங்கிய என்னுடைய அன்பு வேண்டுகோளுக்கிணங்க நீங்கள் வழங்கிய ரசிக பெருமக்களாகிய நீங்க எல்லோரும் வழங்கிய இந்த அன்பளிப்பு தொகையினை இந்த தம்பியினுடைய நான் ஒரு சம்பளம்.